Hello friends, good evening. இன்றைக்கி ஈவினிங் எப்படி போகுதுன்னு பார்க்கலாமா? அது இன்றைக்கி ஈவினிங் விளாக் பார்க்கலாமா? மாடியிலேருந்து இவ்வளோ துணி இன்றைக்குமே துணி வந்து காய வச்சுருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காங்க ஹஸ்பண்ட் தான். இது வந்து மடிக்கணும். பசங்களை வந்து ஒரு 6 ஓ கிளாக் படிக்கிறதுக்கு கூப்பிட்டுட்டு அவங்கள படிக்க சொல்லிக்கிட்டே அதை மடிக்கணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து 4:30க்கெலாம் இன்றைக்கி ஏஞ்சி வந்துட்டேன். படுத்திருந்தேன், ஒரு 4:20க்கெலாம் ஏஞ்சிட்டேன். இந்த பாத்திரத்தெல்லாம் அடுக்கணும். அப்புறம் சாப்பிட்டுட்டு நான் பாத்திரம் கழுவலை, அந்த பாத்திரம் இருக்குது. நம்ம வந்து தட்டில் தான் சாப்பிட்ணும். விரதக்காரவங்க மட்டும் தான் இலையில சாப்பிட்ணும். அவங்க மட்டும் தான் இலையில சாப்பிட்டாங்க. நாங்கள் 3 பேர் சாப்பிட்டு பிளேட்டு காலியான பாத்திரம்லாம் இருக்குது, அதை வந்து விளக்கணும். இன்றைக்கி என்னமோ ரொம்ப கொஞ்சம் டயர்டாக இருக்குது. பால் எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன், காய்ச்சணும். அப்புறம் வந்து வடை மாவு வந்து இருக்குதுன்னு சொன்னேன்ல, அது வடை தட்டி சாம்பார் வடை கொடுக்கணும். நான் தினமுமே 4 பேருக்கு வந்து 300 கிராம் ரைஸ் தான் வைப்பேன். இன்றைக்கி இப்படி தான் வச்சேன். தினமும் வந்து பேக் பண்ணி வச்சுருவேன், அங்கே யாருக்காவது கொடுத்துப்பாங்க, ஷேர் பண்ணிப்பாங்கன்னு. ஆனால் இன்றைக்கி பாருங்களேன், அந்த 300 கிராம் ரைஸ்லேயும் இவ்வளோ ரைஸ் இருக்குது. இது நைட்டு நான் தான் சாப்பிட்ணும். எப்பவுமே சொல்லுவாங்க, அமாவாசை அன்றைக்கி நைட்டு சுமங்கலிகள் வந்து ஒரு பிடி சாதமாவது சாப்பிட்ணும் நைட்டில், இல்லைன்னா அவங்க விரதம் இருந்த மாதிரி கணக்காயிடுன்னு சொல்லுவாங்க. சரி, இன்றைக்கி சாதம் இருக்குது, நம்ம சாப்பிட்லான்னு இருக்கேன். அப்புறம் வந்து சாம்பாருமே இவ்வளோ சாம்பார் இருக்கு பாருங்கள். அப்புறம் அகத்திக்கீரை மீந்துருச்சு. அகத்திக்கீரை இந்த பசங்க 2 பேருமே சாப்பிடல, நாங்கள் 2 பேர் தான் சாப்பிட்டோம், அதுவும் மீந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த முருங்கைக்காய் பொரியல் பாப்பா மட்டும்தான் சாப்பிட்டாங்க, தம்பிக்கு நான் வைக்கலை, வாழைக்காய் வச்சு சாப்பாடு கொடுத்தேன். அது அந்த முருங்கைக்காவும் மீந்திருக்கு. அப்புறம் ரசம் இருக்குது பாருங்கள், ரசம் இருக்குது. அதுக்கப்புறம் மத்தியானம் போட்ட வடையிலேயே 3 4 வடை இருந்தது, அதிலேயே சாம்பார் ஊற்றி வச்சுருக்கேன், அந்த வடை வேறு இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து வடை போட்டு சாம்பார் வடையோ இல்லை ப்ளைன் வடையோ, பாப்பா சாப்பிடாது, கொடுத்து பார்க்கலாம் ப்ளைன் வடைன்னு இருக்கேன். இப்போ இந்த வடையை போட்டு கொடுத்துட்டு காஃபி போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பாத்திரத்தை வந்து அடுக்கிட்டு அப்புறம் இந்த பாத்திரத்தை கழுவலான்னு இருக்கேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வடை வந்து ஒரு ஈடு போட்டிருக்கேன். மத்தியானம் மிளகு போட்டு செஞ்ச வடையை மீந்திருந்ததில்ல, அதில் வந்து சாம்பார் ஊற்றி வச்சுருக்கேன். அதை வந்து ஹஸ்பண்ட் கொடுத்துக்கலாம் அமாவாசைங்கிறனால. இந்த வந்து வெங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்ட வடையை வந்து பசங்களுக்கு கொடுத்துடலான்னு இருக்கேன். தம்பிக்கு சாம்பார் வடை பிடிக்கும், நல்லா தான் செஞ்சிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் வடை போட்டுக்கிட்டே வந்து கொஞ்சம் பாத்திரமும் அடுக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாத்தையும் அடுக்கிட்டு பார்ப்போம். இந்த பாத்திரத்தை எல்லாமே அடுக்கிட்டேன். இந்த பாத்திரத்தை தான் கழுவணும். வடை சாப்பிட்டுட்டு காஃபி குடிச்சிட்டு கழுவிக்கலாம். நான் 4:20 ஏஞ்சி வரும்போதே முகம் கழுவிட்டு தலை சீவிட்டு தான் கிச்சனுக்கே வந்தேன். இங்கே பாலுமே காஞ்சிருச்சு. வடை சாப்பிட்டதுக்கப்புறம் காஃபி போட்டு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வடை சூடாக இருக்கும்போதே சாம்பார் ஊற்றி வச்சுருக்கிறேன். மத்தியானமே கொஞ்சம் காலியான பாக்ஸ்லாம் வந்து கழுவி போட்டிருந்தேன், அதெல்லாம் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உள் பக்கம் ஈரம் போயிடுச்சான்னு பார்த்துட்டு எடுத்து வைக்கணும். கொத்தமல்லி இலை தீர்ந்துச்சு, அதோட பாக்ஸ் இது, கொத்தமல்லி இலை வாங்கி வந்து வைக்கணும். அப்புறம் வந்து எனக்கும் தம்பிக்கும் வடை வந்து சாம்பாரை போட்டு வச்சுருக்கேன். ஹஸ்பண்ட் ஒரு மிளகு போட்ட வடையை கொடுத்துட்டேன். இந்த வடை 4 எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். 8th படிக்கிற ஒரு குழந்தை வந்து வடை சாப்பிடாம சாக்லேட் கேட்டு வம்பு வளர்த்துட்ருக்கு.
எனக்கு வந்து இந்த வடைக்கு வந்து தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிடணும் போல் இருக்குது. தேங்காய்லாம் இருக்குது, ஆனால் நான் தான் அரைக்கணும். கொஞ்சம் சோம்பேறியாக இருக்குது. சரி வேணாம், சும்மா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கெல்லாம் வடைக்கு என்ன தொட்டு சாப்பிட பிடிக்கும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஈவினிங் ஒர்க்கு. இந்த ஒர்க்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.